இந்த உறவு வைத்துக் கொள்வதென்றால் என்ன? எஸ், ஒரு பெந்தோஸ் பாஸ்டரை கத்தோலிக்க குரு பார்க்கிறார். அப்ப வாங்க சாப்பிடுங்க, வாங்க டீ சாப்பிடுவோம், இல்லாட்டி ஏதோ ஒன்று சொல்லி பேசினால் அது தவறில்லை. ஆனால் அவர் பிரேஸ் the Lord சொல்லும் பொழுது இவர் எதிர்த்து பிரேஸ் the Lord சொல்லிவிட்டால் அவரோடு ஆன்மீக உறவு வைத்திருக்கிறார். அதை தலையில எடுத்து பாருங்க. நம்ம கத்தோலிக்க குரு அவரை பார்க்கிறார், மரியே வாழ்க என்று சொல்கிறார். அந்த பாஸ்டர் மரியே வாழ்க சொல்வாரா? அதில் என்ன தவறு இருக்கிறது? ஒரு நபரை வாழ்த்துகிறோம், அதில் என்ன தவறு இருக்கிறது என்று பார்க்கிறார். ஏன் அவர் பார்ப்பதில்லை? ஏனென்றால் அவர் இந்த உறவு வைத்துக் கொள்ள வரவில்லை. ஆன்மீக உறவு வைத்துக் கொள்ள ஒரு கத்தோலிக்க குருவை தேடி வரவில்லை. அவர் வேற ஏதோ உதவி கேட்டு வர்றார். ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஃபங்க்ஷன் நடத்துவோமா, இல்லாட்டி இந்த அரசியல் போராட்டம் நடத்துவோமா, அது பண்ணுவோமா அது பண்ணுவான்னு கேட்டு வரலாம். அந்த உறவு குறித்து பவுலடியார் சொல்லவில்லை. எந்த உறவு? ஆன்மீகத்தில் உறவு வைத்துக் கொள்ளாதீர்கள். அப்ப பிரேஸ் the Lord என்பது என்ன? ஒரு ஜெபம். இப்ப நானும் அந்த எதிர் நம்பிக்கை உள்ளவரும் சேர்ந்து ஒரு ஜெபத்தை சொல்லிவிட்டால் நான் அவரோடு உறவு வைத்திருக்கிறேன். அந்த உறவு தான் வேண்டாங்கிறார். ஏன்? ஆண்டவருக்கு உகந்தது எது என்பதை ஆராய்ந்து பார்த்தால் இந்த உறவு வைத்திருப்பது தவறு என்று தெரியும். ஆராய்ந்து பார்க்கல, இதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னு நீங்க மனித சட்டத்தையே அடிப்படையாக வைத்து அளந்து பார்த்தால் அதுல தவறு இல்லை தான். பிரேஸ் the Lord என்பது மனித சட்டத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது எந்த ஒரு தவறும் இல்லை. ஆனால் மனித சட்டம் வந்து என்ன சொல்றாரு? அவர்கள் என்னை வழிபடுவது வீண் என்று சொல்கிறார். மார்க் ஏழு ஏழுல எடுத்து பாருங்க, ஒன்பதுல தெளிவா என்ன சொல்றாருன்னா, உங்கள் மரபை நிலைநாட்ட, அதாவது மனித சட்டத்தை நிலைநாட்ட கடவுளின் சட்டத்தை வெகு திறமையாக புறக்கணிக்கிறீர்கள் அப்படின்னு சொல்றார். அதான் பிரேஸ் the Lord சொல்லும் பொழுது கடவுளின் சட்டத்தை வெகு திறமையாக புறக்கணிக்கிறார்கள். என்ன புறக்கணிக்க? கடவுள் சட்டம் என்ன இருக்கு அப்படின்னா, அவர் வந்து அழைக்கிறார் என்று சொன்னேன் அல்லவா, எஸ் வாங்க என் குடும்பத்துல சேர்ந்துங்கன்னு அழைக்கிறார்னு சிசிசி ஒன்னில் இருக்கிறது அல்லவா. அது ஆக்சுவலா அவர் அப்படி அழைப்பாக நமக்கு கொடுக்கவில்லை கடவுள். பிறகு எப்படி கொடுத்தார் என்றால் சட்டமாக கொடுத்து விட்டார். ஆதாம் ஏவாளிடம் அதான் சொன்னார். ஆதாமிடம், நீ இந்த கனியை புசிக்க கூடாது, அதான் சட்டம். என்னைக்கு இந்த கனியை புசிக்கிறியோ அன்னைக்கு என் குடும்பத்தை விட்டு வெளியேறி விடுவாய். அது அந்த ஆளுக்கு புரியாது. குடும்பம் குடும்பம்லாம் ஆதாமுக்கு அன்னைக்கு புரியாது. ஏன்னா அன்னைக்கு குடும்பமே இல்லை. ஏவாள் வந்த பிறகுதான் குடும்பம் உருவாகிறது. அதனால் அதை எப்படி சொன்னார் என்றால், நீ சாகவே சாவாய். சாவுறது என்னன்னா, கடவுளின் உறவு பெறாதவர்கள் அனைவரும் தீர்ப்பு நாளுக்கு பிறகு ஆன்மாவோடு சேர்ந்து இறந்து விடுவார்கள். இப்ப வந்து உடல் மட்டும்தான் இறந்து போகிறது மண்ணுலகில். ஆனால் என்ன நடக்கும் என்றால் ஆன்மாவை அழித்து விடுகிறார். பகவத்கீதையில பாத்தீங்கன்னா கிருஷ்ணன் கிருஷ்ண பகவான் அப்படின்னு வச்சுக்கோ, அவர் அழகா சொல்கிறார். என்ன சொல்கிறார் என்றால், நீ கவலைப்படாத அர்ஜுனா, எல்லாரையும் நீ எதிரில் பார்க்கிறவங்க அம்புட்டு கொன்னுரு. ஏன்னா அவங்க ஆன்மா சாகாது, உடல் தான் சாகும். அவங்க செத்தவனு இன்னொரு உடல் எடுத்துக்க போறான். நீ ஏன் அவனை கொலை செய்யறேன்னு பாக்குற, நீ பாட்டு கொன்னுரு அப்படின்னு சொல்லிக் கொடுக்கிறார். இப்படி சொல்லிக் கொடுத்ததுதான் ஒரு புக்காக வடித்து பகவத்கீதை என்று எழுதியிருக்கிறார்கள். கடைசியில அர்ஜுனனும் ஏத்துக்கிட்டு அந்த காண்டிபம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதை கீழே போட்ட கீழே போட்டுறார் அர்ஜுனன். ஆஹா, என்னோட உறவுக்காரனா இதுல இருக்கான், நான் எப்படி கொல்லுவேன்? அப்ப இவர் பேச்சை கேட்டு அந்த பகவத்கீதை கேட்டு முடித்ததும், அப்படியா சொல்கிறாய் அப்படின்னு பேசிட்டு அவங்க ரெண்டு பேரும் மைத்துனர்கள், வா போ என்று சொல்வார்கள். அப்படியா சொல்கிறாய், அப்ப நான் கொலை செஞ்ச தப்பு இல்லையா என்று சொல்லிட்டு இறுதியில அதை எடுத்து போர் தொடுக்கிறாங்க. அப்ப என்ன சொல்றாரு இதுலன்னா, ஆன்மா அழியாது. நம்மை பொறுத்தவரை அது ஒரு பொய். கிருஷ்ணன் சொன்னது பொய். அவர்கள் அது உண்மை என்று ஏற்றுக்கொள்கிறார்கள். நாம் அதை பொய் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்னன்னா, ஆன்மாவை அழிக்க வல்லவருக்கு அஞ்சுங்கள் என்று திருவிவிலியம் சொல்லப்படுகிறது, திருவிவிலியத்தில் சொல்லப்படுகிறது. ஆன்மாவையும் அழித்து விடுவார்னா ஆன்மாவுக்கும் சாவு கொடுப்பார். அதுதான் கடவுள் ஆதாமிடம் சொல்கிறார், நீ என்னைக்கு சாப்பிடுறியோ அன்னைக்கு நீ செத்தவ மாதிரி, என்னோட உறவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதனால சாப்பிடாதே அப்படின்னு ஒரு கட்டளை கொடுக்கிறார். அப்படின்னா என் குடும்பத்தில் சேரு என்று ஒரு கட்டளை கொடுக்கிறார். அதே கட்டளை தான் இயேசுவும் கொடுத்தார். உங்கள் அனைவருக்கும் தெரியும் இல்லையா, பெரிய வியாழன் என்று இன்று அநேகமாக பெரிய வியாழனாக இருக்கலாம் இந்த நிகழ்ச்சி வெளிவரும் பொழுது. அப்ப அந்த இறுதி உணவு, இறுதி இரவு உணவு அப்படிலாம் சொல்லலாம். இவங்களுக்கு இந்த ரா போஜனம் இதெல்லாம் வந்து பிடிக்க மாட்டேங்குது இப்பெல்லாம் சிலருக்கு இந்த வார்த்தைகள். ஆனால் அந்த இறுதி உணவு ஆண்டவரின் திருவிருந்து அப்படின்னு சொல்றோம் அல்லவா, அது போன்று கொடுக்கும்போதுதான் இந்த கட்டளை நமக்கு இயேசு கொடுக்கிறார். இதை எடுத்து புசியுங்கள், இதன் ரத்தம், இதன் சதை, அவர் உடன்படிக்கை அதெல்லாம் சொல்றார். ஆனா கட்டளை எது? இதை எடுத்து புசின்னு புசிக்க வேண்டும், அதான் கட்டளை. என்னத்துக்கு? அவருடைய குடும்பத்தில் சேர.